அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருவிழாக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போல கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரக்கூடிய கடைசி நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் பங்குனி உத்திர திருவிழாவும் சிறப்பு பெற்றதாக இருக்குது. இந்த பங்குனி உத்திர தினத்தன்று பலருமே குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் தெரியாதவர்கள் திருச்செந்தூருக்கு சென்று முருகனை தரிசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திர நாட்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி உத்திரம் தெய்வ திருமணங்களுக்கு பஞ்சம் இல்லாத நல்நாளாக இருக்குது. இந்த நாட்களில் செய்யக்கூடிய காரியங்கள் தடையில்லாத வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. அல்ல அல்ல குறையாத செல்வங்களும் நிறைவான திருமண வாழ்க்கையும் உண்டாக பங்குனி உத்திர நாட்களில் விரதமிருந்து பூஜைகள் செய்து வழிபடலாம். பங்குனி உத்திர வேண்டுதல் வைத்து விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாட்களில் 16 நாட்கள் வரை விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 1, 3, 5, 9, 11 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வரிசையாக உங்களுடைய வேண்டுதல்களுக்கு ஏற்ப முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வரலாம். பங்குனி உத்திர முருகப்பெருமான மட்டுமல்ல, சிவபெருமான், விஷ்ணு ஆகியோருக்கும் விரதமிருந்து வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இருக்கு. காலையில் எழுந்து நீராடி சுத்தபத்தமாக பூஜை அறையில் எல்லா ஏற்பாடுகளுமே செய்து வைத்து சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செய்து பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், சந்தனம், குங்கும அபிஷேகம், தேன் அபிஷேகம் செய்து நம்ம விரதத்தை துவங்கலாம். முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் சகல சமத்துவங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புத்திர பாக்கியம் உண்டாகும், திருமண தடைகள் அகலவும், தம்பதிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கு, பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கு, அது மட்டும் இல்லாமல் காதல் கைகூடி வருவதற்கு இந்த பங்குனி உத்திர நாட்களில் 6 வெற்றிலைகளை வைத்து 6 முகனுக்கு விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறப்புக்குரிய ஒன்று. ஒரு தாம்பலப்பூ தட்டில் சந்தனம் குங்குமம் இட்டு வெற்றிலைகளை வரிசையாக வைத்து வடிவில் நாம் நடுவில் மலரின் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து பஞ்சு திரியிட்டு நெய்விட்டு நாம் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. திருப்புகழ், முருகனின் மந்திரங்கள், அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய சரவணபவம் எனும் மந்திரத்தை நம்ம மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே நம்மளுக்கு நல்லதாகவே அமையும். காலை மாலையில் கோவிலுக்கு சென்று தெய்வ திருமண வைபவங்களை கண்டு தரிசித்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணமாகும் என்பது நம்பிக்கை. சுமங்கலி பெண்கள் கணவனின் ஆயுள் நீடிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறவும் பங்குனி உத்திர நாட்களில் புது தாலி கயிறு மாறலாம். பூஜைகள் செய்த பின்பு கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு வழக்கம் போல புது தாலி கயிற்றை எப்படி மாட்டுவீர்களோ அதே போல நாம் செய்து வருவது நல்லது.
கோவிலுக்கு சென்று அல்லது ஏழை எளியவர்களுக்கு அன்றைய தினம் குளிர்ச்சி பொருந்திய பானகம், நீர்மோர் போன்றவற்றை தானம் செய்வதால் விரைவிலேயே புத்திர பாக்கியம் உண்டாகும். அன்னதானம் செய்பவர்களுக்கு வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும். வஸ்திர தானம் செய்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடைதானம் செய்பவர்களுக்கு குறைவில்லாத ஞானம் உண்டாகும். பசுக்களுக்கு புல்லும் வாழைப்பழமும் தானம் செய்வதால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலும் பங்குனி உத்திர நாட்களில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது குலம் தழைக்க நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதுபோல செய்து முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் பங்குனி உத்திரம். சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதை போன்ற தெய்வங்களின் திருமண வைபவங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்படுது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் மட்டுமின்றி திருமணமாகாதவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய இந்த நாட்களில் விரதம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேலை கிடைக்காதவர்கள் விரதமிருந்து வழிபட்டால் வேலை கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வருடத்தின் பங்குனி உத்திரம் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று பிற்பகல் 3 மணிக்கு முடிகிறது. முன்னதாகவே வீட்டை சுத்தப்படுத்தி பங்குனி உத்திர நாட்களில் விளக்கேற்றி பூஜை செய்திருப்பது ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாலை 6 மணி முதல் 8 மணி வரை வழிபாடு செய்யலாம். பங்குனி உத்திர நாட்களில் வேண்டுதல்கள் நிறைவேற முருகனை வேண்டிக் கொண்டு பால் குடம் எடுத்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் முருகன் சிலை, வேல் இருந்தால் அவற்றிற்கு பால் அபிஷேகம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரத்தின் போது முருகனுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது தேன் தினைமாவு சேர்த்து படைக்கலாம். திருமண தடை நீங்க, குழந்தை வரம் கிடைக்க, வேலை வாய்ப்பு கிடைக்க திருப்புகழை பாடி முருகனை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகில் எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருந்தாலுமே அவரவர் சமூக கட்டமைப்பின் உள்ள வழிபாட்டு முறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம். அந்த வகையில் குலதெய்வ வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடைபெறும். குடும்பத்தின் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் பெருகும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் குலத்தை காக்கும், பாதுகாப்புடன் வாழ வைக்கும். குலதெய்வத்தை நினைக்காமல் பூஜிக்காமலும் தொடங்கும் எந்த ஒரு செயலுமே முழுமை பெறாது. குலதெய்வ வழிபாட்டை மறந்துவிட்டால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் இருப்பது, கடன், நோய், குடும்பத்திற்குள் பிரச்சனை என்று குழப்பமும் மன அமைதியும் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய பிரச்சனைகளில் இருந்து விடுபட வேண்டுமானால் தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்வது அவசியம். குலதெய்வத்திற்கு உரிய படையல் போட்டு நாம் திருப்தி ஏற்படுத்தி வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் மகிழ்ச்சி அடைந்தால் அவர்களின் குலம் செழிக்கும். தினம் தினம் குலதெய்வத்தை வணங்குபவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. பூர்வீக ஊரில் இருப்பவர்களுக்கு குலதெய்வத்தை வழிபட எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. ஆனால் ஊரை விட்டு வெளியே நகர்களில் குடியேறிவிட்டவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது என்பது அரிதான ஒன்றாக இருக்கு. அப்படிப்பட்டவர்களே ஆண்டுக்கு ஒரு தடவை பங்குனி உத்திர தினத்தன்று குலதெய்வ வழிபாடு செய்யும் பழக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வ வழிபாட்டுக்குரிய பங்குனி உத்திர நாளாக இந்த நாள் கருதப்படுது. அன்றைய தினம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகுந்த பலன்களை தரும். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு கோவில்களை நடைபெறக்கூடிய சிறப்பு அபிஷேக ஆராதனைகளில் குடும்பத்தாருடன் பங்கேற்றால் மன அமைதி கிடைப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். சில குலதெய்வ கோவிலுக்கு பூஜைகள் தங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். எத்தனை கடவுள்களை வணங்கினாலும் சரி, குலதெய்வத்தை வழிபடாவிட்டால் குண்டுமணி அளவுக்கு கூட புரோஜனம் இல்லை என்று பெரியவர்கள் சொல்வாங்க. யார் ஒருவர் குலதெய்வத்தை விடாமல் ஐதீகத்துடன் வழிபாடு செய்து வராங்களோ அவர்கள் எந்த ஒரு கிரகமும் நெருங்கி தொல்லை கொடுக்காது என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. குல தெய்வம் என்பது தாய் தந்தையை போல கூடவே இருந்து வழிகாட்டும் அருள் சக்தியாக கருதப்படுது. குடும்பத்தில் ஒரு கஷ்டம் என்றால் குலதெய்வம் தான் உடனே முன் வந்து காப்பாற்றும். மற்ற தெய்வங்கள் எல்லாம் அடுத்துதான் வரும் என்று கிராமங்களில் சொல்வாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்தவுடன் அதற்கு பெயர் வைப்பது, முதல் மொட்டை அடித்து முடிக்காணிக்கை செலுத்தி காது குத்துவது வரை அனைத்துமே குலதெய்வத்தில் கோவிலில் தான் செய்வது வழக்கமாக இருக்கு. அதே போல் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தாலுமே குலதெய்வத்தை முதல்ல வணங்கிய பிறகு அதற்கான பணிகளை தொடங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த பங்குனி உத்திரத்தில் நம்ம குலதெய்வத்தை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. ஆண்டுதோறுமே ஏப்ரல் மாதம் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திர திருவிழா நடைபெறும். முருகனின் அறுபடை வீடுகள் மட்டுமல்ல, பல பிரசித்தி பெற்ற கோவில்களுமே கிராமங்களில் உள்ள பிரபலமாகாத பல கோவில்களிலுமே இந்த பங்குனி உத்திர விழா விமர்சையாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திர நாட்களில் விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாலை 6:30 மணிக்கு நாம் 6 தீபத்தை முருகப்பெருமானை நினைத்து வெற்றிலையில் தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. வெற்றிலையில் அகல் விளக்குகளை வைத்து ஆறுமுக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த பங்குனி உத்திர நாட்களில் இது போல செய்து வருவது நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.